டுடே சமையலில் முதல்ல பாலக் பாலக்கீரை எடுத்து அதை உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். வேக வச்ச கீரையை மிக்சியில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி கீரையை அரைச்சி தயாராக எடுத்து இதுக்கு நீங்கள் கடுகு உளுத்தம் பருப்பு காயம் தாளித்து போடுறேன். வாழைக்காய் பொடி மாஸ் பண்ண போகிறோம். அதுக்கு வாழைக்காய் இந்த மாதிரி ரெண்டு பீஸை கட் பண்ணி மைக்ரோவேவில் வச்சு ஃபைவ் மினிட்ஸ் வேக வச்சுருக்கேன். இது வெந்த உடனே இந்த தோல் கலர் மாறி எடுத்து, ஸோ இதை இப்போ ஈஸியாக எடுத்துடலாம். நம்ம எடுத்துட்டு இதை பொடி மாஸ் பண்ண போகிறோம். பொடி மாஸ்க்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, வெங்காயம் பொடியாக நறுக்குனது. இது சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். பெரிய வெங்காயம் தான் இருக்குன்னா அதுவும் சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பன்னெண்டு சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய். இதை முதல்ல சோட்டை பண்ண ஈஸியாக இது வந்து இந்த கழட்டுறதுக்கு வரும். வாழைக்காய் தயாராகிடுத்து தோலெல்லாம் எடுத்துட்டோம் நம்ம. இது கழண்டு வந்துடும். இப்போ இதில் வச்சு கிரேட் பண்ணிவிட்டு
வதக்கி வச்ச வெங்காயம் தாளிப்போடு சேர்த்தா வாழைக்காய் புட்டு தயார்.
கடுகு உளுத்தம் பருப்பெல்லாம் போட்டு பூண்டு வதக்கின்னு இருக்கோம். இப்போ இதில் வந்து வத்த குழம்பு பண்ண போகிறோம். குழம்பு பொடி, ஊற வச்ச புளி தண்ணீரை விடுறோம்.
உப்பு உப்பு போடுறோம்.
பூசணிக்காய் கூட்டு. பூசணிக்காயை மைக்ரோவேவில் வேக வச்சுட்டேன் ஃபைவ் மினிட்ஸில். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டிருக்கோம். வேக வச்ச பூ பூசணிக்காயை அதில் போடுறோம். இதில் வந்து தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகாய் வச்சா தேங்காய், பச்சை மிளகாய், சீரகம் அரைச்சி போட்டாச்சு. கொதிக்க வச்சு வெங்காயம் பச்சை மிளகாய் வச்சுருக்கோம் இல்லையா, அதிலே ஒரு டீஸ்பூன் எடுத்து கெட்டி தயிரில் போடுறேன். தயிர் பச்சடி ஆகிடும். உப்பு பொடி மாஸ்க்கு இந்த மீதி எல்லாத்தையும் சேர்த்துடலாம். தேங்காய் பூ போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் சேர்த்து இன்னும் கொஞ்சமாக உப்பு சேர்த்தா பொடி மாஸ் தயார். சிம்பிள் சமையலாக இருந்தால் கூட அதை இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணலாம். கொஞ்சம் நம்ம அதுக்கு வந்து ஆசையாக பண்ணினோன்னா எல்லாமே நல்லா வரும். ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் முழு சமையலும் தயார். சுட சுட சாதம், பூண்டு வத்த குழம்பு, வச்ச கீரை, வாழைக்காய் பொடி மாஸ், தயிர் பச்சடி, பூசணிக்காய் பால் கூட்டு.